கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்று கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அண்ணா பேருந்து நிலையம் முன்பு மாநகர மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் நவீன் குமார் தலைமையில் காங்கிரசார் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி மவுன அஞ்சலி செலுத்தினர். இதில் ஏராளமான காங்கிரசார் கலந்து கொண்டனர். கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு கேரள மாநிலம் வயநாடு பகுதிகளான மேப்பாடி, சூரல்மலை, முண்டகை, அட்டமலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவால் சுமார் முன்னூற்று ஐம்பதுக்கு மேற்பட்டோர் பலியாகி உள்ளனர். ஏராளமானோர் மண்ணுக்குள் புதைந்துள்ளனர். இவர்களை சுடலமாக மீட்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அங்குள்ள மக்களுக்கு உதவ பல்வேறு அமைப்புகள் முன்வந்துள்ளனர். மேலும் நிலச்சரிவில் சிக்கி இறந்தவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலியையும் காணிக்கையாக்கி வருகிறார். அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகர காங்கிரஸ் கட்சி சார்பில் நாகர்கோவில் அண்ணா பேருந்து நிலையம் முன்பு மாநகர காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் நவீன் குமார் தலைமையில் கண்ணீர் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கு மேற்பட்ட காங்கிரசார் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி மவுன அஞ்சலி செலுத்தினர்.
நம்மளதான் பேப்பரை நாளைக்கு பெருசா நவீன போட போறாரு.
செல்போன் கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா. ஆ, ஓகேண்ணா, ஓகே ஓகே ஓகே, போதும் போதும், கரெக்ட், இதான் கரெக்ட். ஆமாம், எல்இடி எல்லாம் மறைச்சிக்கலாம். போ போ போ, போனே.
அப்படி வைங்க, அப்படி வைங்க.